அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பிரம்மாண்டமாக தொடங்கிய மாசி மாத தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் கடற்கரையில் அமைந்திருக்கிறது. சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சுவாமியை தரிசனம் செய்து செல்கின்றனர். மட்டும் இல்லாமல் திருவிழா மற்றும் விடுமுறை நாட்களில் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் நாடுகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்து செல்கிறார்கள். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், மாசி திருவிழா, கந்த சஷ்டி விழா என வருடத்தின் பல மாதங்கள் திருவிழா நாட்களாகத்தான் இருக்கின்றது. அதனாலேயே ஒவ்வொரு ஆண்டும் மாசி மகம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் மாசி மகம் மட்டுமின்றி பல்வேறு விழாக்களும் மிகவும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. அது மட்டுமில்லாமல் முருகனின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வருடந்தோறும் பல்வேறு விழாக்கள் கொண்டாடப்பட்டு வருகின்றன. அவற்றில் ஒன்றுதான் மாசி மாதத்தில் நடைபெறும் மாசி திருவிழாவாகும். இது வருடந்தோறும் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மாசி மாத திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி சிவப்பு சாத்தி, பச்சை சாத்தி, தேரோட்டம் மற்றும் தெப்பம் என பல்வேறு நாட்கள் தொடர்ந்து கொண்டாடப்பட்டு வருகின்றன. தினமும் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அம்பாள் அலங்காரம் செய்யப்பட்டு எழுந்தருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். மற்றும் பௌர்ணமி மகம் நட்சத்திரமும் கூடி வரும் நாளில் மாசி மக தேரோட்டம் நடைபெறுகிறது என்று சொல்லலாம். மட்டுமில்லாமல் முருகனின் அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகியவை இருக்கின்றன. இந்த ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு தனிச்சிறப்புகளும் வரலாறுகளும் இருக்கிறது. இந்த அறுபடை வீடுகளில் 5 வீடுகள் மலைப்பகுதியில் அமைந்திருக்கின்றன. இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோவில் மட்டும் கடற்கரை பகுதியில் அமைந்திருக்கிறது என்பது சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்படுகிறது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசி மாத தேர் திருவிழா 3/3/2025 ஆண்டு திங்கட்கிழமையன்று கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. 7/3/2025 வெள்ளிக்கிழமை தீபாராதனை நடைபெறும். 9/3/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவப்பு சாத்தி நடைபெறும். 10/3/2025 திங்கட்கிழமை பச்சை சாத்தி, 12/3/2025 புதன்கிழமை தேரோட்டமும் நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் 13/3/2025 வியாழக்கிழமை தெப்பம் நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் திருத்தலம் கடற்கரையில் அமைந்த ஒரே முருகன் கோவில் என்று சொல்லப்படுகிறது. மற்ற ஊர்களில் அமைந்துள்ள கடல் போல் இல்லாமல் இந்த கடல் முருகப்பெருமானுக்காக சிவபெருமானே உருவாக்கியதா என திருப்புகழில் அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பாலன் தேவராய சுவாமிகள் திருச்செந்தூர் தல புராணத்தை தமிழில் எழுதி வென்றிமலை கவிராயர் ஆகியோருக்கு முருகப்பெருமானை நேரில் வந்து அருள் புரிந்த தலம் திருச்செந்தூர் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை நீங்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால் வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான் என்று சொல்லப்படுகிறது. முருகனை வழிபடுபவர்கள் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க, தீராத பிரச்சனைகள் தீர, கஷ்டங்கள் தீர, தோஷம் இருப்பவர்களுக்கு தோஷம் நீங்குவதற்கு பலரையும் திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகும் என பரிகாரம் சொல்வதை கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படி திருச்செந்தூர் சென்று வந்தால் அவர் அனைவரது பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும், தலையெழுத்து மாறிவிடுகிறதா என்றால் கண்டிப்பாக இல்லை. திருச்செந்தூர் சென்று வந்ததும் ஒன்றுமே நடக்கவில்லை என புலம்புபவர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. எப்படி சென்று திருச்செந்தூர் வழிபட்டால் தலையெழுத்து மாறும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. திருச்செந்தூர் செல்வதற்கு முன்பு முதலில் நம்முடைய உடலையும் மனதையும் தயார்படுத்தி கொண்டு இதற்கு வீட்டில் உள்ள முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து முருகனிடம் மனம் விட்டு பேச வேண்டும். நமக்கு எத்தனையோ மனக்குறைகள், வேதனைகள், கவலைகள் இருந்தாலும் கூட முருகப்பெருமானிடம் சொல்லி புலம்புவதை விடுத்து முருகப்பெருமானின் மனம் ஒன்றி மனம் விட்டு பேசுவது ரொம்பவே நல்லது. மனதார முருகா என அழைத்து நீயே துணை எனக்கு, உன்னை தவிர என்னை காக்க யாரும் இல்லை, நீயே கதி, நீ அழைத்தால் மட்டுமே நான் திருச்செந்தூர் வருவேன் என மன உறுதியுடன் சொல்லி தினமும் திருப்புகழ் படிப்பது ரொம்ப நல்லது. இப்படி தினமும் திருப்புகழ் படிக்க படிக்க வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் விலகி முருகனின் திருவருள் வீட்டில் நிறைவதை நம்மால் உணர முடியும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் கனவிலோ அல்லது ஏதாவது ஒரு வழியிலோ முருகனே வந்து சில அறிகுறியை காட்டுவார் என்றும் சொல்லப்படுகிறது. அவர் சொல்லும் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்துவிடும் என்றும் கூறப்படுகிறது. முருகனே நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவார். திருச்செந்தூர் சென்றதும் முதலில் நாழி கிணற்றில் குளிக்க வேண்டும். அதற்கு பிறகு தான் கடலில் நீராட செல்ல வேண்டும் என்றும் கூறப்படுகிறது.
அதற்கு பிறகுதான் கடைவீதியில் அமைந்துள்ள தூண்டுகை விநாயகர் கோவிலில் சிதற தேங்காய் விட்டு வழிபட்ட திருச்செந்தூரில் 20க்கும் மேற்பட்ட சித்தர்களின் ஜீவ சமாதி இருக்கிறது. அங்கு சென்று வழிபட்ட பிறகு முருகன் கோவிலுக்கு வந்து மூலவரான சுப்பிரமணியரையும் சண்முகரையும் வழிபட வேண்டும். அதற்கு பிறகு முருகன் சன்னதிக்கு பின்புறம் உள்ள பஞ்சலிங்கங்களையும் வழிபட வேண்டும். அங்கு வழிபட்ட பிறகு வெளி பிரகாரத்தில் உள்ள குரு பகவான், பைரவர், பெருமாள் ஆகியோரை வழிபட வேண்டும். கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகு அங்கு அர்ச்சகரிடமிருந்து பன்னீர் இலையில் கொடுக்கும் விபூதியை வாங்கி கொள்ள வேண்டும். மட்டுமில்லாமல் பன்னீர் இலையில் மொத்தம் 12 நரம்புகள் இருக்கின்றன. இந்த நிலையில் வைத்து கொடுக்கப்படும் விபூதி முருகப்பெருமானே தன்னுடைய 12 கைகளாலும் பக்தர்களுக்கு பிரசாதத்தை அருளையும் வாரி வழங்குவதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல பிரகாரத்தில் முருகப்பெருமான் சத்ரு சம்ஹார மூர்த்தி கோலத்தில் காட்சி தருகிறார். அவரை வழிபடுவதால் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும் என்றும் கூறப்படுகிறது. அதேபோல் மூலவர் சுப்பிரமணியருக்கு சண்முக அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகவும் கூறப்படுகிறது. அதே போல திருச்செந்தூர் செல்வதாக இருந்தால் புதன்கிழமையில் புறப்பட்டு சென்று இரவு அங்கு தங்கி வியாழக்கிழமையில் முருகப்பெருமானை வழிபடுவது சரியானதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல குரு பகவானுக்கு முருகப்பெருமான் அருள் செய்த தலம் என்பதாலும் முருகன் திருத்தலங்களில் திருச்செந்தூரில் மட்டுமே முருகப்பெருமான் காத்தல், படைத்தல், அழித்தல் ஆகிய 3 தொழில்களையும் செய்யும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள் பாலித்து வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. திருச்செந்தூர் தலத்திற்கு சென்றால் குறைந்தபட்சம் 8 முதல் 12 மணி நேரம் அங்கேயே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தெய்வத்தின் முழு அருள் கதிர்களையும் பெற முடியும் என்றும் கூறப்படுகிறது. இந்த முறைகளை பின்பற்றி திருச்செந்தூர் தலத்திற்கு சென்று வந்தால் நிச்சயம் முருகன் அருள் கர்ம வினைகள் அனைத்தும் கரைந்து தலையெழுத்து மாறும் என்றும் கூறப்படுகிறது. மட்டும் இல்லாமல் 157 அடி உயரம் கொண்ட கோவிலின் கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக அமைந்திருக்கிறது. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பிறகு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்தார். இந்த கோலத்திலேயே முருகப்பெருமான் வலக்கையில் தாமரை மலருடன் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார் என்று கூறப்படுகிறது. மட்டுமில்லாமல் தலையில் சிவயோகி போல ஜடா மகுடமும் தரித்திருக்கிறார் என்று கூறப்படுகிறது. இவருக்கு இடது பின்புற சுவரில் ஓர் லிங்கம் இருக்கிறது. இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பின்புதான் முருகனுக்கு தீபாராதனை நடைபெறுகிறது. சண்முகர் சன்னதியிலும் சாமிக்கு பின்புறம் லிங்கம் அமைந்திருக்கிறது. போல இந்த 2 லிங்கம் இருளில் உள்ளதால் தீபாராதனை ஒளியில் மட்டுமே காண முடிகிறது. இதை தவிர முருகன் சன்னதிக்கு வலப்புறத்தில் பஞ்சலிங்க சன்னதியும் அமைந்திருக்கிறது. இவர்களை மார்கழி மாதத்தில் தேவர்கள் தரிசிக்க வருவதாகவும் கூறப்படுகிறது. சிவனுக்குரிய வாகனமாக நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானத்தின் எதிரே அமைந்திருக்கின்றன.
வெளியில் இருந்தபடியே முருகனை தரிசனம் செய்யும் போதே பஞ்சலிங்க தரிசனம் செய்ய முடியாது. மூலவர் முருகன் இடப்புறம் உள்ள வாயில் வழியே உள்ளே நுழைந்து சுற்றி வலப்புறம் வந்து பாதாள பஞ்சலிங்க தரிசனம் செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் அமைந்திருக்கிறது. முருகப்பெருமான் இந்த தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி அருள்பாலித்து வருகிறார். மட்டுமில்லாமல் பிரதான கோபுரம் சாமிக்கு எதிரே அமைந்திருக்கிறது. அதாவது கிழக்கு திசையில்தான் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த பகுதி கடல் இருப்பதால் மேற்கு கோபுரமாக கட்டப்பட்டு இருக்கிறது. அதே போல முருகன் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட ராஜகோபுர வாசல் உயரமாக இருப்பதால் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டே இருக்கிறது. கந்த சஷ்டி விழாவில் முருகன் திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவில் ஒரு நாள் மட்டும் இந்த வாசல் திறக்கப்படுகிறது. அந்த வேளையில் பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.